சுதன், தமிழ் மாநில காங்கிரஸ் போராட்டத்தில் ஈடுபட காரணம் என்ன? யார் தலைமையில் இந்த போராட்டம் நடைபெற்றது?
வணக்கம் ராஜலட்சுமி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய சட்ட மாமேதை அம்பேத்கரின் எழுபதாவது நினைவு நாள் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சேலம் சேலத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வருகின்றனர். குறிப்பாக திமுக, அதிமுக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் காலை முதற்கொண்டே மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சேலம் மாநகர் மாவட்ட தலைவர் உலகநம்பி தலைமையிலான நிர்வாகிகள் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த வந்தனர். அப்போது பீடத்தின் மேல் ஐந்து நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதர நபர்களுக்கு மேலே செல்ல அனுமதி இல்லை என காவல் ஆய்வாளர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அதனால் அப்பகுதியில் பதற்றம் நிலவியது. அதன் பிறகு காவல்துறையினர் அறிவுறுத்தலின் பேரில் குறுகிய குறைந்த எண்ணிக்கையிலான நிர்வாகிகள் மட்டுமே பீடத்தின் மீது ஏறி அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு திரும்பி வந்தனர். அவர்களை தொடர்ந்து அப்பகுதிக்கு வருகை தந்த அதிமுகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பீடத்தின் மீது ஏறி நின்று அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பெரிய கட்சிகளுக்கு ஒரு நீதியும் சிறிய கட்சிகளுக்கு ஒரு நீதியும் என பாகுபாடு பத்து காவல்துறையினர் ஈடுபடுவதாகவும் அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே மாதிரியான நியம நியமனத்தில் ஈடுபட வேண்டும், எந்த பாகுபாடும் இன்றி இன்றி செயல்பட வேண்டும் என அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் வெறும் இருபது நாட்கள் மட்டுமே இங்கு வருகை தந்த போது அவர்களுக்கு அனுமதி வழங்காமல் அதிமுகவை சேர்ந்த நபர்களுக்கு மட்டும் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு எப்படி இங்கு மேலே செல்ல அனுமதி வழங்கினர் என கூறி அவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் அவருக்கு உரிய பதிலளிக்காமல் அவரை அங்கிருந்து விரட்டியடிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிரதான சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து அவரை வலுக்கட்டாயமாக போலீசார் குண்டுகட்டாக தூக்கி அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதன் காரணமாக அம்பேத்கர் சிலை ரவுண்டான பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலைமை காணப்பட்டது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.